Chanakya இன்டர்நேஷனல் அகாடமி உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி மார்ச் பதினாறு முதல். Contact seven double three double eight two four two four two.
அதை எப்படி பார்க்குறீங்க? என்ன சோதனை நடந்தது?
சார், இது சோதனைங்கிறது ஒரு காழ்ப்புணர்ச்சியில் பண்ணுறாங்க. ரெண்டு கோடி எழுபத்தஞ்சி லட்சம்னு அக்கௌண்ட்டில் இருக்குது. எதுவுமே நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் அப்டேட் தாக்கல் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் நான் அப்டேட் தாக்கல் பண்ணியிருக்கேன். எல்லாமே அக்கௌண்ட்டில் இருக்குது. அவங்க சோதனையெல்லாம் ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சுட்டு இன்னைய வரைக்கும் அவங்களுக்கு ப்ரொசீஜர் ஏழு மணிக்கு தான் வெளியே போகணுங்கிற மாதிரி அவங்க இருந்தாங்களோ இல்லையே, எதுவுமே இல்லை. எல்லாமே நான் சட்டப்படி கரெக்டாக தான் இருக்குது. எந்த வித எதுவும் இல்லை. அதில் மடியில் கணம் இருந்தால் தானே வழியில் பையன். எனக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாமே ரெக்கார்டிக்கலாக என்னுடைய இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணது அப்படியே எல்லாமே கணக்கில்.
இன்னைக்கு ஏதாவது இந்த சோதனையில பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு?
ஒன்றுமே பறிமுதல் செய்யலை. ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு போனாங்க.
சோதனையின் முடிவில் உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க? ஏதாவது அவங்க எழுதி கொடுத்துட்டு போயிருப்பாங்க, இந்த மாதிரி என்ன எடுத்திருக்கோம், என்னென்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம், அதான் ஜெராக்ஸ் காப்பி தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
என்ன
வேறு எதையுமே எடுக்கலை. என்னோடய PAN card, accounts book, passbook, passport, இது இது எல்லாமே ஒரு இருபத்தி ரெண்டு ஐட்டங்கள் வந்து ஜெராக்ஸ் காப்பி, நகல் காப்பி தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. வேறு எதுவுமே பறிமுதல் பண்ணலை. எல்லாமே அவங்க பார்த்தாங்க, கொடுத்துட்டு போயிட்டாங்க.
இந்த வழக்கு எப்போ போடப்பட்டது?
வழக்கு எனக்கு போடவே இல்லை. நேற்று தான் போட்டு இன்றைக்கி வந்துட்டாங்க.
உங்களுக்கு ஏதாவது தகவல் ஏதாவது கொடுத்துருந்தாங்க?
எனக்கு அந்த தகவலும் தெரியல. காலையில் ஆறு இருபதுக்கு நான் வாக்கிங்கில் இருக்கும்போது தான் என்னை கூப்பிட்டாங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு என்னை கூப்பிட்டாங்க.
இன்னும் ஓராண்டுல தேர்தல் வர சமயத்துல இந்த சோ- சோதனை எப்படி
அதுக்காகத்தான் இந்த ரைடு, அதுக்காகத்தான் இந்த ரைடு. எங்கள் அதிமுக தொண்டர்கள் எப்போவுமே நீங்கள் எத்தனை ரைடு கொடுங்க, எத்தனை சோதனை வந்தால் சோதனையில் சாதனையாக்குறது தான் எங்கள் தொண்டர்களுடைய வேலை. இந்த இந்த சலசலப்புக்கெல்லாம் நாங்கள் அஞ்சவே மாட்டோம். இன்னும் எத்தனை ரைடு வேணாலும் விடட்டும்.
மறுபடியும் எது என்கொயரி கூப்பிட்டுருக்காங்களா? திரும்ப விசாரணை வருவோம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை சார், இல்லை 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 கூப்பிடல. அவங்க எதுவுமே சொல்லலை. காப்பியை கொடுத்து இதை கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஏதாவது கேள்விகள் ஏதாவது கேட்டாங்களா?
ஒன்றுமே கேட்கல.
ஆனால் எனக்கு இன்னொரு இதாக பார்த்தீங்கன்னா, எடப்பாடி செங்கோட்டையன் ரெண்டு பேருக்கு மோதல் அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்ததுல இந்த ரைடில் அவரும் ஒரு பரபரப்பு ட்வீட் போட்டிருக்காரு, இவரும் இங்கே வந்து சந்திச்சிருக்காரு.
ஆ, நன்றி நன்றி வணக்கம்.
எப்படி பார்க்க?
அவரெல்லாம் நன்றி வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் இவர் வேலுமணி வீட்டு கல்யாணம் நடக்குது, அதுக்கு சம அது அது சம்பந்தப்பட்டு இப்போ இந்த ரைடு நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவங்க இதான் தெரியல. இது முழுக்க முழுக்க க அரசியல் தான்.
ஆனால் உங்க இந்த ரைடில் செங்கோட்டையன் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு, நாங்கெல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்காருன்னு.
ஆமாம்
எப்படி இதை பார்க்குறீங்க?
இன்னைக்கு அவர்
சார், அவர் என்ன சார் அழகாத்தான் சொன்னார். அவர் ஒன்றும், அவர் ஒற்றுமையாக தானே இருக்கும். அவர் ஒன்றும் இல்லை சார். அதெல்லாம் நீங்கள் மீடியா தான். நீங்கள் அவர் நேற்று கூட நான் பார்த்தேன். அவர் பாவம் அந்த காருக்குள்ளே உட்காந்துக்காரு. நீங்கள் போய் அந்த உங்கள் லோக்கோ உள்ளே தள்ளுறீங்க. அவர் ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொன்னார். நீங்கள் தான் இப்போ உங்களுக்கு தீனி வேணும். நீங்கள் கூட காலையில் ஒரு டிவியில், எந்த டிவின்னு சொல்ல தேவையில்லை, தோண்ட தோண்டன்னாங்க. எனக்கு எங்கேடா தோண்டினா ஒன்றும் இங்கே தோண்ட கடப்பாறையெல்லாம் வரலையே, தோண்ட தோண்டன்னு போடுறீங்க. ஆனால் அதிமுக செய்தி எதையாச்சும் போடுறீங்களா? ஆனால் இன்றைக்கி போடுவீங்க.
இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த செய்தி போடுவீங்க, சந்தோஷம். அதாவது நடுநிலைமையாக இருங்கன்னு தான் எங்கள் பொதுச் செயலாளர் எப்போ பார்த்தாலும் சொல்கிறாரு. அவருடைய செய்தியை தயவுசெய்து போடுங்க. எங்களுக்குள் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம். எங்களுடைய பொதுச் செயலாளர் இன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கோம். அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் எனக்கு வந்து பக்கபலமாக தைரியம் கொடுத்து சென்றார்கள். எங்களுடைய கட்சி தொண்டர்கள், எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அருண்குமார், ஜெயராம், ஏகேஎஸ், சூலூர் கந்தசாமி போன்ற அத்தனை மாநில மாவட்ட நிர்வாகிகள்லாம், தாமன் அங்கே போயிட்டாங்க, ஜெயராமன் எல்லாரும் வந்து இன்னைக்கு எனக்கு ஒரு உடன் காலையிலிருந்து இதுவரை இருந்து எனக்கு பக்கபலமாக இருந்த அவரோடு சேர்ந்த எங்கள் பகுதி செயலாளர், டிவிஷன் செயலர் அத்தனை கட்சி தோழருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கேஸை நான் க கண்டிப்பாக அவங்க எங்கே கொடுக்குறோம் கோர்ட்டில் நான் சந்திப்பேன். ஏ
நான் என்ன ஒரு வருஷம் தான் இருக்குது தேர்தலுக்கு, இதே மாதிரி பல நடவடிக்கைகளை எடுப்பாங்க.
எடுக்கட்டும். அண்ணா திமுக எந்த நடவடிக்கைக்கும் பயப்பட மாட்டான் சார். நீ அண்ணா திமுக இந்த ரை இந்த ரைடை வச்சு அண்ணா திமுக தொண்டனை நீங்கள் அசைச்சு கூட பார்க்க முடியாது. உங்களுக்கு பயம் வந்ததுனால இனி ஒவ்வொருத்தராக நீங்கள் அசைச்சு பார்க்குறீங்க. அண்ணா திமுக தொண்டா ஆலமரம் வேறு மாதிரி அவன் ஸ்ட்ராங்காக இருப்பான். சரியா? போயிட்டு வாங்க. நீங்களும் வந்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.